Bigg Boss Season 8 முடிஞ்ச உடனே Bigg Boss konttadom எப்படா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இப்போ Bigg Boss கொண்டாட்டத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்ட் 1 வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. பார்ட் 2 வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இந்த பிபி கொண்டாட்டத்தில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் மூணு மூணு பேராக என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த Bigg Boss கொண்டாட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 8ஓட 24 கண்டஸ்டன்ஸும், அதாவது எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்க டேலண்ட்டையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. முதல்ல தீபக்கோட ஒய்ஃப், அவங்க ஃப்ரெண்டு சஞ்சீவ், ஸ்ரீ அப்படின்றவங்க எல்லாரும் வந்து அவங்களுக்கு ஒரு க்யூட் மூமெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் சமுத்திரக்கனி வந்து தீபக் தம்பி வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இன்னும் ரஞ்சித் எலிமினேட் ஆகி போகும்போது ஒரு அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. அது ஒரு க்யூட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அது பயங்கர வைரல் ஆச்சு. அதே மாதிரி தான் அந்த ஒரு க்யூட் மூமெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இப்போ ரஞ்சித்தும் அவங்க ஒய்ஃபும் வந்து ஸ்டேஜ்லேயே இருக்காங்க. அதே மாதிரி இந்த Bigg Boss கொண்டாட்டத்தை வந்து பிரியங்கா தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜாக்லின் பிடிச்சவங்க அப்படின்றது வந்து நிறைய பேர் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போது ஒரு ட்ரூ இன்ஸ்பிரேஷன் அப்படின்ட்டு விமென்ஸுக்கெல்லாம் ஒரு ட்ரூ இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஒரு கிரீடமும் பெண்கள் எல்லாம் சேர்ந்து சூட்டியிருக்காங்க. ஜாக்லின், சௌந்தர்யா, முத்து இவங்களுக்கெல்லாம் ஃபேன்ஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றது தெரியுது. இந்த ப்ரோமோ 1லையும் அவங்களுக்கான ஒரு மொமெண்ட்டாக தான், ஒரு க்யூட் மொமெண்ட்டாக தான் ப்ரோமோ 1 அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சௌந்தர்யா பற்றி நம்ம எப்போ பேசினாலும் இதை தான் சொல்லியிருப்போம். அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட க்யூட் எக்ஸ்ப்ரெஷனால் கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபேமிலியாக நாங்கள் உங்களோட ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களும் அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அது ஒரு க்யூட் மூமெண்ட்டாக தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ குட்டி பிள்ளைங்களே நமக்கு ஃபேன்ஸாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் சௌந்தர்யாவுக்கு இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் வின்னர் முத்துக்குமரன். முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்துலேருந்து இப்படி ஒரு பையன் வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஷோவில் ஷைன் பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது வந்து முத்து அப்படின்னு சொல்லலாம். அவருக்காக நிறைய நாட்டுப்புற கலைஞர்கள் வந்திருக்காங்க. அவங்க அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. முத்துக்குமரனும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படிப்பட்டவங்க இருக்கிறதுனால தான் ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பையன் வந்து இந்த அளவுக்கு ஷைன் பண்ண முடியுது, வெற்றி பெற முடியுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிக் பாஸ் டைட்டில் வின்னராக இருக்கிற ராஜு வந்து முத்துக்கிட்ட நீங்கள் அரசியலில் வர்றதுக்கு நிறைய தகுதிகள் இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அதுக்கு நம்ம அரசியல் சின்னம் என்னன்னா விஜய் அப்படின்னு நிறுத்தி விஜய் டிவி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுனிதாக்கு 15 years of Vijay TV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொமெண்டோ கொடுத்துருக்காங்க. சுனிதா வந்து லாங்குவேஜ் தெரியாமல் இங்கே வந்து ஒரு டான்ஸராக, அவங்க ஒரு கோரியோகிராஃபராக, அவங்க ஒரு ஜட்ஜாகவும் இருந்திருக்காங்க. அதுலேயும் குக்கு வித்து கோமாளிலையும் கலந்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு லாங்குவேஜே தெரியாமல் ஒரு பொண்ணு இத்தனை வருஷம் இந்த மீடியாவில் வந்து இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. அவங்களுக்கும் அது ஒரு நல்ல மொமெண்ட்டாக தான் இருந்திருக்கும். இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.